அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இந்த வீடியோல பார்க்குற சாரி வந்து லெனின் டிஜிட்டல் பிரிண்ட் சாரி. நீங்க சாரியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து சில்வர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, பார்டர்ல மட்டும் வரும். இதோட பல்லு இந்த மாதிரி இருக்கும். இந்த சாரியை வந்து வித் பிளவுஸோட வருது. பிளவுஸ் வந்து பிரிண்டட் பிளவுஸ் தான். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்கு. நீங்கள் எல்லா கலரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இந்த சாரீ வந்து லெனின் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இது வந்து ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் கிடையாது இந்த சாரீக்கு. ஏன்னா ஸ்டார்ச் போடாமல் கட்டினாலே இது ரொம்ப அழகா இருக்கும். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் என்ன மாதிரி பிரிண்ட் பண்றாங்க, என்ன மெட்டீரியல்ல சாரி பண்றாங்க, இதுல என்னென்ன ஒர்க் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அதுக்கு நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. நீங்க தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சாரியில வந்து பல்லு ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. கலரும் வேற வேற கலர் இருக்கும். கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்கும். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 4ல இருந்து 5 நாள்ல சாரி உங்களுக்கு கிடைக்கும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். சாரியை ஓப்பன் பண்ணி நீங்க வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா அதுல ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம வந்து உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க சொல்றது. கண்டிப்பா வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 ருபீஸ் தான். 850 ருபீஸ்ல ஒரு சூப்பரான சாரீ. இது யாரெல்லாம் கட்டிக்கலாம்னா எல்லாருமே கட்டிக்கலாம். வேலைக்கு போறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இது நார்மல் வாஷ் தான் பண்ணணும். அதே மாதிரி நீங்க வந்து அயன் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணும், காய வைக்கணும், அந்த மாதிரி எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை. அப்படிங்கிறதுனால இது வேலைக்கு போற லேடிஸுக்கோ யங் கேர்ள்ஸுக்கோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த சாரீ. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.